பழனி கோவிலில் வேலையை காட்டிய சேகர் பாபு கடுங்கோபத்தில் IP செந்தில்குமார். மருதமலையிலும் ஓவர் அட்ராசிட்டி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் நம்பிக்கைக்குரிய அமைச்சர்களில் மிக முக்கியமான அமைச்சர்களாக வலம் வருபவர் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு. முதலமைச்சரின் ஆதரவு அமோகமாக இருப்பதால் தான் அமைச்சர் சேகர் பாபு தலைக்கால் புரியாமல் ஆடிக்கொண்டிருப்பதாக திமுகவின் கிளை செயலாளர்கள் முதல் மாவட்ட செயலாளர்கள் வரை பலரும் குமருகின்றனர். அதிமுகவில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய சேகர் பாபு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய சிம்ம சொப்பனமாக விளங்கினார். வடசென்னையில் செல்வாக்கு மிக்க நபராக உயர்ந்த அவர் 2001, 2006ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் RK நகர் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி கண்டார். அவர் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகள் எழுந்ததால் கட்சியில் அவருக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளையும் பதவிகளையும் அதிரடியாக பறித்தார் அப்பொழுதைய அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா. இதனால் அதிருப்தியடைந்த சேகர்பாபு 2011ஆம் ஆண்டு தனது ஆதரவாளர்களுடன் அதிமுகவிலிருந்து கூண்டோடு வெளியேறி திமுகவில் ஐக்கியமானார். நேர் எதிர்கட்சிகளான அதிமுகவில் இருந்து வந்திருந்தாலும் வடசென்னை ஏரியாவில் அவருடைய செல்வாக்கு கோலோச்சி இருந்ததால் சேகர்பாபுவுக்கு திமுக தலைமை அதிக முக்கியத்துவம் கொடுத்து அரவணைத்துக் கொண்டது. கட்சியில் இணைந்த ஒரு சில மாதங்களிலேயே சேகர்பாபுவிற்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்தது திமுக தலைமை. 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் RK நகர் தொகுதியில் திமுக சார்பில் களமிறங்கினார். ஆனால் அப்பொழுது அவர் வெற்றி வாய்ப்பை இழந்து தோல்வியை தழுவினார். அடுத்ததாக 2016இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட முடிவு செய்த சேகர்பாபு தொகுதியை மாற்றி சென்னை துறைமுகம் தொகுதியில் களமிறங்கி வெற்றி கண்டார். தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதே தொகுதியில் மீண்டும் களமிறங்கி வெற்றி வாகை சூடினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததால் அவரது நம்பிக்கைக்குரிய அட்சய பாத்திரமாக திகழ்ந்ததால் திமுக அமைச்சரவையில் சேகர்பாபுவிற்கு அறநிலையத்துறை ஒதுக்கப்பட்டது. அறநிலையத்துறை அமைச்சர், சென்னை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் என பல முக்கிய பதவிகளும் பொறுப்புகளும் சேகர்பாபுவை நோக்கி வந்தன. தற்போது அமைச்சர் சேகர்பாபு தனக்கென தனி ராஜ்யம் அமைத்துக் கொண்டு தனிக்காட்டு ராஜாவாக வலம் வர நினைப்பதாக திமுக உடன்பிறப்புகள் பலர் தலைமைக்கு புகார் கடிதம் அனுப்பியதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் முதல் திமுக தலைமையில் உள்ள முக்கிய புள்ளிகள் அனைவரும் தன் பக்கம் இருக்கிறார்கள் என்ற மிதப்பில் அமைச்சர் சேகர்பாபு கட்சி நிர்வாகிகளை சிறிதளவு கூட மதிப்பதே இல்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
கட்சி நிர்வாகிகள் மட்டுமல்ல, மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் என யாரையும் மதிக்காமல் தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்வதாக திமுக தலைமையை நோக்கி ஆவேச குரல் எழுந்துள்ளது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் பதவிக்கு திண்டுக்கல் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார் சிபாரிசு செய்தவரை நியமிக்காமல் தனக்கு வேண்டியவரை நியமித்திருக்கிறார் அமைச்சர் சேகர் பாபு. அது பற்றி மாவட்ட செயலாளரிடம் ஒரு வார்த்தை கூட கலந்து ஆலோசிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. தன்னை யார் கேட்பார், தான் யாருக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற மமதையில் உள்ளூர் நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இஷ்டத்திற்கு செயல்பட்டால் அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு என்ன மரியாதை? தொண்டர்களும் கிளை நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களை எப்படி மதிப்பார்கள் என்பதுதான் உடன் பிறப்புகளின் மனக்குமுறல். ஒரு அமைச்சர் எந்த மாவட்டத்திற்கு ஆய்வுக்கோ கட்சி பணிக்கு சம்பந்தமாகவோ சென்றால் அந்த மாவட்ட செயலாளர்களிடம் முன்கூட்டியே தகவல் சொல்ல வேண்டும் என்பது பெரும்பாலான அரசியல் கட்சிகளுக்குள் அறிவிக்கப்படாத நடைமுறையாகவே இருந்து வருகிறது. ஆனால் கடந்த வாரம் கோவை மாவட்டத்தில் உள்ள மருதமலை முருகன் கோவில் மற்றும் தண்டு மாரியம்மன் கோவிலுக்கு அமைச்சர் சேகர் பாபு ஆய்வுக்கு சென்றுள்ளார். இதில் மருதமலை முருகன் கோவில் கோவை வடக்கு மாவட்டத்திலும் தண்டுமாரியம்மன் கோவில் கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்டும் வருகிறது. அப்படி இருக்கும்போது மாவட்ட செயலாளர்கள் கார்த்திக், தொண்டாமுத்தூர் ரவி ஆகியோரிடம் கோவிலுக்கு வருவது பற்றி அமைச்சர் தரப்பிலிருந்து எந்த தகவலும் சொல்லவில்லையாம். மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் என யாருமின்றி தானாகவே வந்து தானாகவே ஆய்வு செய்துவிட்டு தானாகவே சென்று விட்டாராம். எல்லாவற்றிற்கும் மேலாக கோவில் அலுவலர்கள், அறநிலையத்துறை அதிகாரிகள் எல்லோரும் தன்னுடைய நேரடி உத்தரவை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என கூறி மாவட்ட செயலாளர்களின் பலருக்கு கடிவாளம் போட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஒரு கோவிலுக்கு பாத்தியப்பட்ட இடத்தில் கடை வைத்திருக்கும் திமுக நிர்வாகிக்கு அமைச்சர் சேகர் பாபு மறைமுகமாக நெருக்கடி கொடுத்து வருகிறாராம். அதாவது அந்த கடையை காலி செய்வதற்கு அதிகாரிகள் மூலம் குடைச்சல் கொடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதில் கொடுமை என்னவென்றால், அதிமுக ஆட்சி காலத்தில் கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடையை நடத்தி கொண்டிருந்தேன். ஆனால் சொந்த கட்சியான திமுகவின் ஆட்சி காலத்தில் நிம்மதியாக தொழில் செய்ய முடியாமல் அல்லோலப்பட்டு வருகிறேன் என அந்த திமுக நிர்வாகி கண்ணீர் சிந்தாத குறையாக புலம்பி வருகிறாராம். சேகர் பாபு என்ன செய்தாலும் திமுக தலைவர் அதனை தட்டி கேட்க மாட்டார் என்ற எண்ணம் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரது மனதிலும் ஆழமாக பதிந்துவிட்டது. அதனால் தற்பொழுது இளம் தலைவரிடம் சேகர்பாபு நடவடிக்கைகள் குறித்து மன்றாடி முறையிட்டு வருகின்றனர் கட்சி நிர்வாகிகள்.